சரண்யா சுதாகர். நான் திருப்பத்தூர் கஜல்நாயக்கம்பட்டி வில்லேஜ்ல இருந்து வரேன். இங்க நான் கோயிலுக்கு வந்து திருவண்ணாமலை கோயிலுக்கு வந்து அடிக்கடி வருவோம். இந்த சித்ரா பௌர்ணமிக்கு வந்து இந்த சாமியை பார்த்துட்டு இங்க மக்களுக்கு வந்து சேவை பண்ணிட்டு கிரிவலம் போயிட்டு போலான்ட்டு வந்திருக்கோம். வெயில் அதிகமா இருக்கிறதுனால அங்கங்க வந்து நிழலுக்கு வந்து டென்ட் போட்டிருக்காங்க. தண்ணீர் வசதி வந்து நல்லா இருக்கு. வாஷ்ரூம் ஃபெசிலிட்டிஸ் வந்து நல்லா இருக்கு. அங்கங்க வந்து மோர் கொடுத்துட்டு இருக்காங்க. வெயில் தணிக்க குளிரா என்னென்ன கொடுக்கணுமோ அது எல்லாமே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபெசிலிட்டி வந்து கோயிலுக்குள்ள நல்லா தான் இருக்கு. வெயில் இருக்கு, பட் இருந்தாலுமே வந்து அந்த வெயில எல்லாமே வந்து கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம இந்த சித்ரா பௌர்ணமியை கண்டிப்பா சாமியை பார்த்தே ஆகணும்ட்டு வெயில்ல கூட வந்து பக்தர்கள் நீண்ட நேரமா வந்து கியூல நின்னு பொறுமையா சாமியை பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. இங்க உள்ளாருமே வந்து ஆர்கனைசர்ஸ் வந்து நல்லா ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்காங்க. வெயில் வந்து கொஞ்சம் கூட தெரியாத அளவுக்கு அங்கங்க டென்ட் போடுறதா இருக்கட்டும், தண்ணீர் வசதி, குளிர்பான வசதி, அது எல்லாமே வந்து நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து ஒரு அமைதியான சூழ்நிலையில வந்து போயிட்டு இருக்கு.
கிரிவல பாதையில் எப்படி இருக்குங்க?
கிரிவல பாதை வெயிலா தான் இருக்கு இப்போ. பட் அதுலயுமே வந்து நல்லா ஃபெசிலிட்டி இருக்கு, நல்லா கிளீனா இருக்கு, எல்லாமே வந்து நல்லா பண்ணிருக்காங்க. போலீஸ் வந்து பாதுகாப்பு வந்து நிறைய போலீஸ் வந்து இங்க இருக்காங்க. இந்த சித்ரா பௌர்ணமிக்கு நிறைய போலீஸ் வந்து இங்க அலாட் பண்ணிருக்காங்க. அங்கங்க கொஞ்சம் ஒவ்வொரு அடிக்குமே வந்து 4-5 போலீஸ் வந்து பாதுகாப்புக்கு வந்து நிக்கிறாங்க. மக்களை வந்து கண்டினியூஸா வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டே வந்திருக்காங்க. இந்த வழியில போங்க, இது உள்ள வர வழி, இது வந்து எக்ஸிட் ஆகுற வழி அப்படின்ட்டு வந்து கண்டினியூஸா வந்து இது பண்ணிட்டே இருக்காங்க.
என் பேர் உஷா, நான் சென்னையிலேருந்து வரேன். இந்த சித்ரா பௌர்ணமிக்கு பாத யாத்திரைக்கோசரம் வந்திருக்கோம். பாத யாத்திரை வந்து எவ்வளோ ஜனம் வந்திருக்காங்க. ஆனால் வெயிலும் கூட பொறுத்து பத்தாம எல்லாரும் நிறைய பேர் வந்து இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து கோயிலில் வந்து நல்ல சிறப்பு இதுவாக மோர் தரிசனம், மோர் கொடுக்குறாங்க, பிஸ்கெட் கொடுக்குறாங்க, தண்ணி கொடுக்குறாங்க, இதெல்லாம் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. நல்லா பார்க்குறாங்க. மக்கள் வந்து கியூவில் எவ்வளோ வேணாலும் கியூவில் நின்று 4 மணி நேரம் நின்று கூட சாமியை பார்க்குறாங்க. இங்கே வந்துட்டு போனால் எங்கள் குடும்பத்தில் வந்து எல்லா பிரச்சனைகள் எல்லாமே தீருது, எல்லாமே நல்லபடியாக இருக்கும். நாங்கள்
பக்தர்களுக்கு எந்த மாதிரி வசதிகள் செஞ்சு கொடுத்துருக்காங்க கோயிலுக்குள்ள?
பக்தர்களுக்கு வந்து வரிசையில நின்று போறவங்களுக்கு வந்து மோர் கொடுக்குறாங்க, நிழல் பந்தல் போட்டிருக்காங்க, மோர் கொடுக்குறாங்க, தண்ணி கொடுக்குறாங்க, பிஸ்கெட் பாக்கெட் கொடுக்குறாங்க. குழந்தைங்களுக்கு எல்லா வசதியும் செஞ்சு தராங்க. நான் இங்க இருக்கிற வாலண்டியர் எல்லாமே நல்லா பாத்துக்கிறாங்க. காவலாளிங்களும் நல்லா நல்லா பாத்துக்கிறாங்க.